அனைவருக்கும் வணக்கம். நம்ம நேராக டாபிக் வந்துடலாம். எனது ரெண்டாயிரத்திலிருந்து ரெண்டாயிரத்தி இருபது வரை share market trading அனுபவங்கள் பற்றி தான். ஏற்கனவே ஒரு ஃபஸ்ட்டு பாகத்தை நம்ம பார்த்துட்டோம். இது ஒரு ரெண்டாவது பாகமாக சொல்லலாம். நம்மளுக்கு ஏற்பட்ட எக்ஸ்பீரியன்ஸை கொஞ்சம் சுவாரஸ்யமாக நீங்கள் தெரிஞ்சிட்டிங்கன்னா உங்களுடைய எதிர்காலத்தில் இந்த மாதிரி நீங்களும் ஒரு தவறுகளை செய்யாமல் வரணும். அல்லது அந்த தவறுகளை நீங்கள் செஞ்சாலும் அந்த ரெண்டு டு அஞ்சு பர்சன்ட்டு ட்ரேடர்கள் வந்து ஜெயிக்கிறாங்க. அந்த மாதிரி ட்ரேடர்களாக நீங்கள் இருந்தீங்கன்னா எனக்கு ரொம்ப சந்தோஷம். நிறைய கமெண்டில் வந்து ட்ரேடரில் புத்திசாலித்தனம் வேணும், அதே சமயத்தில் நிறையா ஒர்க் அவுட் பண்ணணும், ஈஸியாக ஜெயிச்சிடலாம் அப்படிங்கிற மாதிரி நிறைய கமெண்ட்ஸில் சொல்லியிருந்தாங்க. அந்த மாதிரி நீங்கள் ரெண்டு டு அஞ்சு பர்சன்ட் நபர்களாக இருந்து நீங்கள் சம்பாரிச்சிட்டு இருந்தீங்கன்னா முதல்ல சந்தோஷப்படுறது நானாக தான் இருக்கும். அதனால் வாழ்த்துக்கள். அந்த அளவுக்கு பண்ணும்போது என்னென்னா நிறைய டைமும் நம்மளுக்கு வேஸ்ட் ஆகும். அது ஒரு ஃபுல் டைமாக இருந்தால் மட்டும்தான் அது சாத்தியங்கிறத புரிஞ்சுங்க. ஏன்னா நம்ம மாத வருமானம் அதை நம்பியே நம்ம இருக்க முடியாது. அதனால் நம்ம ஒரு தொண்ணூத்தஞ்சு பர்சன்ட் நபர்கள் ஜெயிக்கிறாங்க. ஒரு பார்ட் டைம் ஒர்க்கை எடுத்துக்கிட்டு மியூச்சுவல் ஃபண்ட்லேயும் ஷேர்லேயும் இன்வெஸ்ட் பண்ணிட்டு அவங்க பாட்டுங்க அவங்க வேலையை பார்த்துட்ருக்காங்க. அந்த மாதிரி நபர்களாக வரும்போது தான் நாம் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டராக மாறும்போது தான் நிறைய செல்வத்தை நம்ம சம்பாதிக்க முடியுங்கிறது நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளாக இருக்குது. நிறைய அனுபவங்களை நான் ஆராய்ச்சி செஞ்சு இதை நான் புரிஞ்சுக்கிட்டேன். எனவே அந்த அனுபவங்களையும் நாம் வந்து பகிர்ந்துக்கலாங்கிறது தான் இந்த காணொலியுடைய நோக்கம். நாங்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபதில் ட்ரேட் பண்ணிகிட்டு இருக்கும்போது அப்படியெல்லாம் குரூப்பாக உட்காந்துருப்போம், டிவி பார்த்துக்கிட்டே இருப்போம், அப்புறம் கம்ப்யூட்டரையும் பார்த்துக்கிட்டே இருப்போம். பார்த்துக்கிட்டே இருக்கும்போது ஃபஸ்ட்டு நாங்கள் இது பண்ணும்போது எப்பயுமே எல்லாத்துக்கும் அடிக்கிற மாதிரி தான் லக்கு. ஒரு பத்து டு பதினஞ்சு நாள் நம்மளுக்கு பார்த்தீங்கன்னா நிறைய லாபங்கள் கிடைக்கும். ஃபஸ்ட்டு நாங்கள் வந்து ஈக்விட்டியில் தான் ஷேரை பை பண்ணோம், இது பண்ணோம். அப்போ சின்ன சின்ன லாபம் கிடச்சிட்டு இருந்தது. அதுவே போதுமானதாக நாங்கள் நிறுத்திருக்கலாம். இல்லை நம்ம எஃப்என்டோவில் கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனில் போனால் நிறைய சம்பாதிக்க முடியும், நாங்கள் மார்ஜின்லாம் நாங்கள் தரோம், நீங்கள் குறைவான இன்வெஸ்ட் பண்ணால் போதும் நிறைய லாபம் சம்பாதிக்கலாம் அப்படிங்கிற மாதிரி புரோக்கர் ஆசை வார்த்தையில் சொன்னார். உடனே அதை நம்பி நாங்களும் எஃப்என்டோவில் இறங்கினோம், கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனில் இறங்கினோம். அப்போ வந்து நாங்கள் வந்து அந்த ஷேர் வந்து க்ரீனை பார்த்தோம்னா கிடுகிடுன்ட்டு நாங்கள் எல்லாம் யோசனை பண்ணிவிட்டு உடனே போய் முண்டி அடிச்சுட்டு அந்த ஷேரை வாங்குவோம். எஃப்என்டோவில் ஒரு லாட் வாங்குவோம். என்னுடைய லாயர் ஒரு ஃப்ரெண்டு இருப்பார், அவர் தான் சொல்லுவார், நண்பா நாம் ஒரு ஷேரை வாங்கும் போது அவன் பூத கண்ணாடி வச்சுக்கிட்டு அவன் பாம்பேலேருந்து பார்க்குறான், பார்த்துட்டு அவன் வந்து கிடுகிடுகிடுன்னு நம்மளுக்கு இறக்குறான் நண்பா. எப்போ பார்த்தாலும் நம்ம பை பண்ணாலும் உடனே அந்த ஷேர் விலை இறங்குது, நம்ம செல் பண்ணால் அந்த ஷேர் விலை ஏறுது, இதெல்லாம் பூத கண்ணாடி பண்ணுற வேலை அப்படின்ட்டு ஒரு காமெடியாக சொல்லுவார். நாங்களாம் அதை அப்படியே சிரிச்சுக்கிட்டே இருப்போம். இதில் என்ன ஒரு விசேஷம்னா, நாங்கள் வந்து பை பண்ணுற டைம் பார்த்தீங்கன்னா அது வந்து ரெசிஸ்டன்ஸு, அந்த ஷேருடைய ரெசிஸ்டன்ஸ் இருக்கு இல்லையா, அந்த இடத்துல தான் நாங்கள் போய் பை பண்ணுவோம். அப்போ வந்து அந்த அதனுடைய இது வந்து அவங்க பெரிய பெரிய பண முதலைகள்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா அந்த ரெசிஸ்டன்ஸில் போயிட்டு விற்க ஆரம்பிப்பான், லாபத்தை எடுக்க ஆரம்பிப்பான். எங்களுக்கு உடனே கிடுகிடுன்னு இறங்கும். இதுதான் சூத்திர நண்பர்களே. அதாவது நம்மளுடைய மார்க்கெட்டை ஆட்டி படைக்கிறவங்க பண முதலைங்க தான். அதிகமாக பணம் வச்சுருக்க மட்டும்தான் ட்ரேடில் சம்பாதிக்க முடியும் அப்படிங்கிறதையும் நீங்கள் புரிஞ்சுங்க. பெரிய பெரிய பண முதலைகள் அதெல்லாம் ஒரு குரூப்பாக சேர்ந்துட்டு இந்த மாதிரி ஒரு ஷேரை வந்து ஏற்றுறது இறக்கிறது இந்த மாதிரி ஸ்கேம் பண்ணி இது பண்ணி தான் பண்ணிகிட்ருக்காங்க. நிறைய விஷயங்கள் வெளியே வந்துடும், நிறைய விஷயங்கள் வெளியே வராமல் இருக்கும். இப்படி தான் வந்து பெரும் பெரும் பணக்காரங்களை தான் இந்த நாம் இழக்கிற பணத்தை அவங்க தான் எடுத்துக்கிறாங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். இப்படியே நம்ம பண்ணிகிட்டு இருக்கும்போது அடுத்த கட்டத்தில் நாங்கள் வந்து ஒரு நாள் இப்போ ஒரு எஃப்என்டோவில் நம்ம உள்ளார போந்தோம்னா ஒரு லாட்டை பை பண்ணோம்னா அன்னைக்கே வந்துடணும். நல்லதோ கெட்டதோ லாபமோ நஷ்டமோ அந்த ட்ரேடை வந்து ஒரே ட்ரேடில் முடிக்கணும், அல்லது அன்னைக்கே வந்துடணும். எல்லாரும் பண்ணுற தப்பே தான் நாங்களும் பண்ணுவோம். அதை வந்து அப்படியே விட்டுருவோம், மாத கணக்கில் விட்டுருவோம். மார்ஜின் கேட்கும் போதெல்லாம் மார்ஜின் கொடுத்துட்டே இருப்போம். ஒரு காலகட்டத்தில் கீழே இறங்கும் போதும் அதை ஆவரேஜ் பண்ணி பை பண்ணுவோம். இந்த மாதிரி இடைவிடாத நாங்கள் வந்து மன உளைச்சலுக்கு ஆளாவோம். நைட்டும் பகலும் தூக்கம் இருக்காது. எங்கே திரும்பினாலும் அந்த ஷேர் ஏறுமா ஏறாதா, உடனே ஒரு பழைய பு புக்கெல்லாம் படிக்கிறது, டிவியை பார்க்கறது, நிறையா ஃப்ரெண்டுங்கிட்ட வந்து ஃபோன் பண்ணி ஃபோன் பண்ணி விடிய விடிய பேசுறது. என்ன பேசினாலும் அது வந்து அந்த எஃப்என்டோ கால் ஆப்ஷன் புட் ஆப்ஷனுங்கிறது நம்மளுடைய நஷ்டத்தை தான் கொடுக்குங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்புறம் இப்படியே போயிட்டுருக்கும்போது மார்ஜின் ஒரு சில டைமில் கட்ட முடியாமல் போயிடும். அப்போ வந்து அந்த ட்ரேட்லேருந்து நாங்கள் வெளியே வரும்போது ஏகப்பட்ட நஷ்டத்தால் தான் வெளியே வர முடியும். எல்லாருக்கும் நடக்கிறதா. அதனால் இந்த அனுபவத்தெல்லாம் நான் உங்ககிட்ட பகிர்ந்திருக்கேன். உங்களுடைய அனுபவத்தையும் அப்படியே கூறுங்க. அதே சமயத்தில் நிறையா கமெண்டில் தெரிவிங்க. நிறையா நண்பர்கள், நூற்றுக்கணக்கான நண்பர்கள் வந்து இது மாதிரி நாங்கள் ட்ரேடர்லேருந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டராக மாறிட்டோம், அது உங்களால் தான் அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருந்தாங்க. நிறையா நண்பர்கள் என்னை தேடியே வந்தாங்க. நிறையா நண்பர்கள் ஃபோன்லேயே ஒரு சில இதெல்லாம் என்னுடைய சஜஷன்லாம் சொன்னேன். எல்லாம் பிடி பிடித்து போய் அவங்க வந்து ட்ரேடர் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டராக மாறி அவங்க நிறையா சம்பாதிக்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுங்க. இதே எனக்கு ஒரு மகிழ்ச்சியாக இருக்குது. அதே சமயத்தில் ட்ரேடு பண்ணுறவங்க ஒரு நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை பயன்படுத்தி தான் நம்ம லாங் டேர்ம் இன்வெஸ்டராக மாற முடியும். திடீர்னு மாறணும்னா அந்த மனதை வந்து திடப்படுத்தணும். அதை திடப்படுத்துறதுக்கு நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை நான் காணொலியில் சொல்லிருக்கிறேன், அதெல்லாம் பாருங்கள். இருந்தாலும் அடுத்த காணொலியில் இன்னும் விரிவாகவும் பார்ப்போம். அப்புறம் நம்ம வந்து இன்னொன்று என்னென்னா, விட்டதை பிடிச்சிடணும் விட்டதை பிடிச்சிடணும் அப்படின்னு நாங்கள் நினைப்போம். எல்லா நண்பர்களும் எப்படியோ ஒன்று பிடிச்சிருவோம்பா, மூணு மாதத்தில் பிடிச்சிருவோம், ஆறு மாதத்தில் பிடிச்சிருவோம், ஒரு வருஷத்தில் பிடிச்சிருவோம். உண்மையை சொல்லப்போனால் விட்டதை எப்பயுமே பிடிக்கவே முடியாது. விட்டதை எப்போ தெரியுமா பிடிக்க முடியும்? நாம் ட்ரேடர்லேருந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டராக மாறும்போது மட்டும்தான் பிடிக்க முடியும். அதுதான் என்னுடைய அனுபவத்திலையும் நடந்தது. ரெண்டாயிரத்துலேருந்து ரெண்டாயிரத்தி பதினாறு வரைக்கும் ட்ரேடு ட்ரேடு ட்ரேடு, நஷ்டம் நஷ்டம் நஷ்டம். நானும் ஒரு பெ பெரிய அளவு நஷ்டம் பண்ணல, ஒரு ரெண்டு டு ரெண்டரை லட்ச ரூபா அளவுக்கு பண்ணியிருப்பேன். அப்புறம் மீதி அமௌண்ட்டு ஒரு ரெண்டு லட்ச ரூபா இருந்தது. ரெண்டாயிரத்தி பதினாறில் அந்த இதெல்லாம் கொஞ்சம் ஆராய்ச்சி பண்ணி பார்த்துட்டு, சரி இதை மியூச்சுவல் ஃபண்டை பற்றி சொல்கிறாங்களே, மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுருவோம் அப்படின்ட்டு அந்த ரெண்டு லட்ச ரூபாயை பிரித்து மியூச்சுவல் ஃபண்டில் போட்டுட்டு வெளியே வந்துட்டு ட்ரேடர்லேருந்து வெளியே வந்துட்டேன். அப்போ நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறைகளை பயன்படுத்தினேன். மூணு ஆறு ஒம்பது பயன்படுத்தினேன். ஒரு மூணு டைமு இது மாதிரி நான் ட்ரேடர்லேருந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டராக மாற்றியதற்கு பிரபஞ்சத்துக்கு நன்றி அப்படின்னு ஒன்று. அதுக்கு அடுத்தது ட்ரேடர்லேருந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டருக்கு என்னை மாற்றியதற்கு என்னுடைய கடவுள் வந்து முருகனை ரொம்ப பிடிக்கும், பழனி முருகனை, பழனி முருகனுக்கு நன்றி அப்படிங்கிற மாதிரி மூணு டைம் ஆறு டைம் ஒம்பது டைம் எழுத எழுத அதை அப்படியே கண்டிப்பாக என்னுடைய உள்மனசில் பதிஞ்சு உடனே நான் வந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டராக மாறினேன். அந்த ரெண்டு லட்ச ரூபா இன்வெஸ்ட்மெண்ட்டு இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பத்து லட்ச ரூபா மாறிடுச்சு. ரெண்டாயிரத்தி பதினாறு டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே இது ஐந்து மடங்கு வளர்ந்துருச்சு. நான் இழந்தது ஒரு ரெண்டு லட்ச ரூபா இழந்திருப்பேன். அந்த இழந்தது போக எட்டு லட்ச ரூபா எனக்கு லாபம் வந்துருச்சு. அதே சமயத்தில் நான் ரெண்டாயிரத்தி பதினாறுலேருந்து நிறையா புக்ஸுகளை படிக்க ஆரம்பித்தேன், நிறையா டிவியை பார்க்க ஆரம்பித்தேன், நிறையா இந்த மார்க்கெட் பற்றிய நியூஸுகளெல்லாம் ஆராய்ச்சி பண்ணேன். ஆராய்ச்சி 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 அதனுடைய பலனை நான் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றில் நான் ஒரு share market உள்ளார வந்துட்டு நிறைய ஷேர்களை வந்து ஆராய்ச்சி பண்ணி ஒவ்வொரு ஷேரையும் ரெண்டு வருஷம் மூணு வருஷம் இப்படி ஆராய்ச்சி பண்ணி தான் ஒவ்வொரு ஷேரையும் நான் வாங்குவேன். என்னுடைய மை போர்ட்ஃபோலியோவில் நான் என்னென்ன ஷேரு என்ன ரேட்டுக்கு வாங்கினேன், இப்போ எவ்வளோ வளர்ந்துருக்கு அப்படிங்கிற மாதிரியே பார்த்துங்க. அதில் ஒரு நான் வந்து நிஃப்டி ஃபிஃப்டியில் ஒரு எயிட்டி பர்சன்ட் வச்சுருக்கேன். அது இல்லாமல் டுவெண்ட்டி பர்சன்ட்டு நிஃப்டி ஃபிஃப்டி இல்லாத நல்ல ஃபண்டமெண்டல் ஸ்டாக்ஸ்லேயும் வச்சுருக்கேன். அந்த ஃபண்டமெண்டல் அனாலிசிஸை எப்படி பார்க்கறது அப்படிங்கிறது ரொம்ப சுருக்கமாக சொல்லியிருக்கேன். அதெல்லாம் பார்த்து புரிஞ்சுங்க. அதே சமயத்தில் இதை நீங்கள் வந்து பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்கள். இப்படி அதாவது நிறைய நண்பர்கள் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணாமல் என்னுடைய காணொலியை பார்க்குறாங்க. இந்த மாதிரி நண்பர்களெல்லாம் என்ன பண்ணணும், ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிங்கன்னா எனக்கு வந்து ஊக்கமாக இருக்கும். அந்த பெல் ஐக்கானை தட்டினீங்கன்னா நோட்டிஃபிகேஷன் உடனே வரும். நீங்கள் உடனே அந்த காணொலியை டைம் இருக்கும்போதெல்லாம் பாருங்கள். பார்த்து நீங்களும் செல்வந்தர் ஆகணும் அப்படிங்கிறது தான் என்னுடைய விருப்பம். அதே சமயத்தில் அடுத்த காணொலியிலிருந்து ட்ரேடர்லேருந்து லாங் டேர்ம் இன்வெஸ்டராக மாறுவதற்கு அந்த நிரூபிக்கப்பட்ட வெற்றி முறை எப்படிலாம் வேலை செய்யுதுங்கிறத நம்ம விரிவாக காண்போம். நிறையா சுவாரஸ்யமான விஷயங்களுடன் அடுத்த காணொலியில் உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.